அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களுக்கு கொடுத்த வேலையை குறித்து நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக ஆக வேண்டும் என்ற அழைப்பு கட்டாயம் இல்லை. இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலில் ஊழியம் செய்த காலத்தில் அவரை பின்பற்றினவர்களை சீஷராகும்படி வற்புறுத்தவும் இல்லை. லூக்கா 9வது அதிகாரம் 23வது வசனத்தில் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் என்று தேர்வு செய்யும் பொறுப்பை தன்னை பின்பற்றினவர்களிடமே கொடுத்து விட்டார். அதாவது யாரெல்லாம் ஒரு சீஷனை போல தன்னை பின்பற்ற விரும்புகிறார்களோ அவர்களிடம் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறினார். இயேசு கிறிஸ்து ஒரு முறை மட்டுமே சிலுவையை சுமந்து சென்றார். ஆனால் இந்த வசனத்தில் அவர் தம்மை பின்பற்றுபவர்களை தினமும் தம் சிலுவையை சுமக்கும்படி வலியுறுத்துகிறார். அப்படியானால் தினமும் சிலுவையை சுமப்பது என்றால் என்ன? கிரேக்க மொழியில் இயேசு சொல்லும் சிலுவை ஸ்டாராஸ் எனப்படும். இது கூடாரத்தை ஒன்றாக இணைக்கும்படி நடுவில் உள்ள கம்பை குறிக்கும். அது பிடுங்கப்பட்டு இயேசு கிறிஸ்து அடுத்ததாக எங்கெல்லாம் செல்கிறாரோ அந்த இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும். எஜமான் முன்னோக்கி செல்லும் போது சீஷனாக விரும்புபவர்கள் தான் செல்லும் இடத்திற்கு தன்னை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து தன் ஊழிய பணியின் முடிவில் மத்தேயு 28வது அதிகாரம் 18-19வது வசனத்தில், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி அவர் கூறினார். எருசலேமில் எத்தனையோ பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் இயேசு கிறிஸ்து சொல்வதை கடைபிடிக்க அக்கறை காட்டவில்லை. யூதேயா ராஜாக்களின் தேசம். மற்றொரு புதிய ராஜா தங்களை கட்டுப்படுத்துவதை ஒரு போதும் விரும்பாத அரச வம்ச மக்கள் வாழும் இடம். ஆனால் யூத குலத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள்தான் சமாரியர்கள். அவர்களை யூதர்கள் நாய்கள் என்றே அழைத்தனர்.
இவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் கிருபை தேவையாயிருந்தது. இறுதியாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டிராத பூமியின் கடையாந்திரங்களுக்கும் சீஷர்களை போக சொன்னார். இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் பார்த்து கொண்டிருந்த கிறிஸ்துவின் சீஷர்கள் தங்கள் எஜமானன் இயேசு கிறிஸ்துவை போலவே வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டு எல்லா இடங்களுக்கும் சென்று பிரசங்கிக்கவும் கிறிஸ்துவின் சீஷர்களை எழுப்பவும் நியமிக்கப்பட்டனர். கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேளையில் விசுவாசிகளை உருவாக்கும்படி அவர்களிடம் கூறப்படவில்லை, மாறாக சீஷர்களை எழுப்பவே அழைக்கப்பட்டார்கள். எனவே ஒரு கேள்வியுடன் நான் முடிக்கிறேன். நாம் விசுவாசிகளை உருவாக்குகிறோமா அல்லது கிறிஸ்துவின் சீஷர்களை உருவாக்குகிறோமா? நம் மீட்பராகிய தேவன் திரும்பி வரும் வரை நம் ஒவ்வொருவரையும் அவர் அனுதினமும் வழி நடத்துவாராக. இதை பற்றி சற்று சிந்திக்கலாம். கர்த்தர் சித்தமானால் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.